ஒரு வருட காலமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கப்பல் செய்து கொண்டே இருந்தாங்க. எல்லா படைப்பினங்களையும் அந்த கப்பலில் ஏற்றினார்கள். அடுத்ததாக பூமியில் எல்லா புறங்களிலிருந்தும் தண்ணீர் கிளம்பி வந்தது. அந்த கப்பல் மட்டும் மிதக்க ஆரம்பித்தது. மற்ற அனைத்து நபர்களும் அடித்து கொண்டு சென்றார்கள். தன்னுடைய பிள்ளை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அழைப்பு கொடுக்கிறாங்க. அந்த பிள்ளை சொல்லுகிறது, நான் மலை உச்சியில் சென்று என் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுவேன் என்று சொன்னது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி காட்டுறாங்க, யா அல்லாஹ் என் குழந்தையை காப்பாற்று, குழந்தைய காப்பாற்று. அல்லாஹ் சொல்றான், லஸ்து பி இப்னி, அது உன் பிள்ளை இல்லை. எந்த ஒரு குழந்தை நற்குணங்களாக இல்லையோ, எந்த ஒரு குழந்தையிடத்தில் ஈமான் இல்லையோ, அல்லாஹ் அந்த தந்தையை பார்த்து சொல்லுகிறான், அது உன் பிள்ளை இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். காரணம் என்ன? அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒரு வாரிசு அமைய வேண்டும் என்று சொன்னால் எப்படி தந்தை நற்குணமுள்ள தந்தையாக இருக்கிறாரோ அதே போல அது அவருடைய குழந்தையும் நற்குணமுள்ள குழந்தையாக இருந்தால் மாத்திரமே அல்லாஹ் தந்தைக்கு கொடுத்த சிறப்பை பிள்ளைக்கும் தருகிறார். இப்ப நாம் யோசிக்க வேண்டும், குழந்தை வளர்ப்பு என்பது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நபரும் குல்லுக்கும் ராயின், நீங்கள் ஒவ்வொரு நபர்களும் பொறுப்புதாரிகள். வகுல்லுக்கும் மஸ்ஊலூன அன் ரஇய்யதி, உங்களுடைய கீழே உள்ள குழந்தைகளை பற்றி பெற்றோர்களிடத்தில் நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள். எத்தனை பெற்றோர்கள் நாம் யோசிக்கிறோம், சதாவும் குழந்தை வளர்ப்பை பற்றி சிந்தனையில் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். ஒரு குழந்தை பிறந்ததில் இருந்து மூன்று மாத கா மூன்று வருட காலம் தாயின் மடியிலே அந்த குழந்தை வளருகிறது. அந்த குழந்தையை எப்படி உருவாக்குகிறீர்கள் என்பது பெற்றோரின் கையில் இருக்கிறது. ஒரு குழந்தை மூன்று வயது வரைக்கும் தாய் மடியில் அது கல்விகளை கற்கிறது. தாய் சொல்லும் வார்த்தையை பார்க்கிறது, தந்தை சொல்லும் பேச்சை கவனிக்கிறது, அத்துணை விஷயங்களையும் அது கிரகித்துக் கொள்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தை வளர்ப்புடைய விஷயத்தில் மிகவும் கண்ணும் கருத்தோடு இருப்பார்களாம். ஹலால் ஹராமை சொல்லித்தரக்கூடிய விஷயத்தில் ஒரு சமயம் சதக்காவினுடைய பேரிச்சம்பளம் கீழே விழுந்து கிடக்கிறது. நபிமார்களினுடைய குடும்பத்திற்கு சதக்காவுடைய பொருளை சாப்பிடுவது தடுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஹுசைன் ரலியல்லாஹு குழந்தையாக இருக்கும் பொழுது தவழ்ந்து தவழ்ந்து வந்து அந்த சதக்காவினுடைய பேரிச்சம்பளத்தை எடுத்து வாயில் வைக்கிறார்கள். ஓடோடி வென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய விரலால் அந்த பழத்தை எடுத்து நோண்டி வெளியில் போட்டு விட்டு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, யப்னி எனது பிள்ளையே, ஹாதா லா யலீகு லனா, இது நமக்கு சரியான பழம் பொருள் அல்ல, நாம் சாப்பிடுவதற்கு சரியான பொருள் அல்ல என்று குழந்தையை தடுக்கிறார்களே. ஒரு குழந்தைக்கு நல்ல விஷயங்களை புகட்டுவதும், ஒரு குழந்தைக்கு தன் தீய விஷயங்களை கற்பித்து தருவதும் அது பெற்றோரின் கையில் இருக்கிறது. குழந்தைகளை நல்ல ஒரு உணர்வோடு வளர்க்க வேண்டும். மூன்று நேரங்கள்ல குழந்தைகள் நம்மிடத்திலிருந்து கல்வியை எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்களாம். கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. பீர் ஜுல்ஃபிகார் சாப் தன்னுடைய புத்தகத்தில் பதிவு செய்யறாங்க. மூன்று நேரங்களில் குழந்தைகள் ஒரு பெற்றோரிடத்திலிருந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கும். அந்த இடத்தில் கடந்துதான் அது பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிறது. அதுல முதலாவது நேரம் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கற்பிற்றுக் கொடுக்கக்கூடிய முதல் நேரத்தை சொல்லி காட்டுகிறார்கள். ஐந்தல் அக்கில், அந்த குழந்தை உங்களோடு சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது நீங்கள் தீனுடைய விஷயத்தை பிள்ளைகளுக்குடைய மனதில் பதிய வையுங்கள். அது கியாமத்து வரைக்கும் மறக்கவே மறக்காது. ஐந்தல் அக்கில், சாப்பிடும் பொழுது ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தையை சொல்லுகிறார்களோ அந்த வார்த்தை தான் கியாமத்து வரைக்கும் இருக்கும். சிறு வயதுல என்னுடைய தந்தை என்ன செய்வாங்க, உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருப்பாங்க. ஒரு பெரிய திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில எங்க எங்க தந்தை உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது கரெக்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கரெக்டா இந்த துவாவை ஓதிக்கொண்டே எந்திரிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வசகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன். இந்த துவா நான் மதரசா சென்று முடித்த பிறகும் கூட எப்பொழுதுமே எனக்கு மறப்பதே இல்லை. நாம் பெற்றோர் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் பிள்ளை பார்த்து கொண்டே இருக்கிறது. பயணம் போகும்போது பிள்ளைகிட்ட துவாவை கேளுங்க, உடனே அடிப்பாங்க சுபஹான் அல்லதி சஹரலனா. ஏன் மறப்பதில்லை? பிள்ளைகள் எந்தெந்த நேரங்களில் கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியானவர்கள் என்பதை கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க. அதுல முதலாவது இந்த அக்கில், அந்த குழந்தை உங்களோடு சேர்ந்து சாப்பிடும் பொழுது நாம் ஒவ்வொரு வாயை எடுத்து வைக்கும் பொழுது பிஸ்மில்லாவை சொல்லி ஊட்டி விடுவோமேயானால் அது எப்பொழுதும் பிஸ்மில்லா சொல்லுவதற்கு மறக்காது. இடையில் தஸ்பீகை சொல்லிக் கொடுத்தோமேயானால் அது தஸ்பீகை செய்வதற்கு மறக்காது. சாப்பிட்டு முடித்தவுடன் துஆவை சொல்லிக் கொடுத்து பாருங்கள், அது மௌத்து வரைக்கும் மறக்காது. ஒரு குழந்தையினுடைய சாப்பாடு நல்லா இருச்சுன்னா அந்த குழந்தையினுடைய மௌத் நல்லா இருக்குமா? ஒரு குழந்தையினுடைய சாப்பாடு நன்றாக ஆகிவிட்டது, அதனுடைய இறுதி முடிவும் நன்றாக இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அந்த துவாவில் அல்லாஹ் இணைத்திருக்கிறான்.
ஜஅலனா மினல் முஸ்லிமீன், எங்களை முஸ்லிமாக ஆக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். காரணம் என்ன? ஒரு ஒருவன் இந்த துவாவை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் அந்த குழந்தையை அல்லாஹ் முஸ்லிமாக தவிர்த்து வேறு எந்த ஒன்றிலும் அல்லாஹ் மரணிக்க செய்ய மாட்டான் என்பதாக கிதாபு எழுதுறான். நாம செய்யக்கூடிய சின்ன விஷயங்கள் அந்த குழந்தையினுடைய இறுதி நிலையை அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக மாற்றி விடுகிறதே. இரண்டாவது நிலை எழுதுறாங்க, ஐந்த சஃபர், உங்களோடு சேர்ந்து குழந்தைகள் டிராவல்ல பயணத்துல வர்றாங்க, அந்த நேரத்தில் நபிமார்களுடைய வரலாறை சொல்லுங்கள். இன்றைக்கு பெற்றோர்களுடைய நிலைமை என்னாச்சு? பிள்ளைகிட்ட செல்போனை கொடுத்துடுறது, அந்த பிள்ளை பாட்டுக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே வரும். நாம என்ன நினைக்கிறோம்? இப்ப என்னைய டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும், இப்ப நான் நிம்மதியாக இருந்தால் போதும், அவன் போன் உண்டு அவன் உண்டு என்பதாக பிள்ளையிடத்தில் போனை கொடுத்து விட்டு நாம் நிம்மதிக்காக வேண்டி ஒதுங்கிக் கொள்கிறோம். அந்த இடத்தில் மிகப்பெரிய தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? ஒரு குழந்தை போனை பார்க்க ஆரம்பிக்கிறது என்று சொன்னா அந்த குழந்தை அந்த போனில் இருக்கக்கூடிய செவி விஷயங்கள் மட்டும் அந்த குழந்தை அப்சர்வ் பண்ணாது, அந்த குல அந்த போனில் இருக்கக்கூடிய கொள்கையும் உள்ளே வந்து கொண்டே இருக்கும், அந்த போனில் இருக்கக்கூடிய செய்திகளும் உள்ளே வந்து கொண்டே இருக்கும். எந்த போனிலுங்க அல்லாஹ் ரசூலை பத்தி பேச்சு இருக்கிறது? இப்படியாக ஒரு குழந்தை வளர்ந்து கொண்டே வருகிறது, பத்து வயதை அடைகிறது, பதினோரு வயதை அடைகிறது, செல்போனுடைய அடிமையாகவே மாறுகிறது. குழந்தைக்கு தீனை கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல நேரத்தில் இரண்டாவதை பதிவு செய்கிறாங்க. இந்த சஃபர் பயணத்தில் உங்களோடு வரும் பொழுது அருகே அலைய அழைத்து வைக்க உட்கார வையுங்கள், அல்லாஹ் ரசூலை பற்றி பேசுங்கள், நபிமார்களுடைய வரலாறை சொல்லிக் கொடுங்கள், சஹாபாக்களினுடைய வரலாறை சொல்லிக் கொடுங்கள். குழந்தை நற்குணமுள்ள குழந்தையாக வருகிறதா இல்லையா என்று என் பாருங்கள். என் பிள்ளை பதினஞ்சு வயசு ஆயிட்டான், தோளுக்கு மீறி வளர்ந்து விட்டான், என் பேச்சை கேட்பதில்லை, இப்பொழுது நாம் கவலைப்படுகிறோம். ஆனால் முன்னதாகவே நாம் பிள்ளையை சிறு வயதிலேயே தர்பியச் செய்வதை விட்டுவிட்டு எல்லாம் கைமீறி போன பிறகு கவலைப்படுவதால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சொல்றாங்க, இந்த சஃபர் பயணத்தில் இருக்கும் பொழுது குழந்தைக்கு தீனுடைய விஷயங்களை பதிவு செய்யுங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹோடு பயணத்தில் இருந்தேன். பெருமானார் எனக்கு சின்ன சின்ன விஷயங்களை நான் குதிரையின் மீது அமர்ந்திருக்கும் பொழுது கற்றுத்தந்தார்கள். இதுவரைக்கும் எனக்கு மௌத்து வரைக்கும் அது மறந்ததே இல்லை. ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு சொல்லுவார்களாம், யா முஆத், யா முஆத், இஹ்ஃபல் லிசானக் இஹ்ஃபலில்லாஹ், உன் நாவை கட்டுப்படுத்து, அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். இது என்னுடைய வாழ்நாளில் மறந்ததே இல்லை என்பதாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுவார்களே. பெருமானாருடைய மடியில் இருந்து கல்வியை கற்ற குழந்தைகள் ஏராளம்.
அப்ப பயணத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கு தீனுடைய கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், ஐந்தல் மரத், ஒரு குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது, உங்களுடைய வீடுகளில் படுத்து படுத்த படுக்கையில் இருக்கும் பொழுது, உங்களோடு இருக்கும் பொழுது தீனுடைய விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். துஆவை கேட்கும் பழக்கத்தை நீங்கள் கற்றுக் கொடுங்கள். ஒரு குழந்தை நோயில படுத்திருக்கிறது, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் அது அழ ஆரம்பித்து விடும். ஒண்ணு உடல் வேதனை ஒன்று, இரண்டாவது ஆறுதலான வார்த்தைகளை அந்த குழந்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்குமா. நாம் ஆறுதலான வார்த்தைகளோடு தீனுடைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே இருப்போமேயானால் அந்த குழந்தை அந்த உள்ளத்தில் அப்படியே பதிந்து விடுகிறது, மறப்பதில்லை. கிதாபுகளை பதிவு செய்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு யூத சிறுவன். பெருமானாரும் அந்த சிறுவனை ரொம்ப நேசித்தார்கள். அந்த சிறுவனும் ரசூலுல்லாவை ரொம்ப நேசித்தான். எப்பொழுதெல்லாம் பெருமானார் வீட்டுக்கு வருவார்களோ அந்த சிறுவன் ரசூலுல்லாவோடு வந்து உட்கார்ந்திருப்பான். அது வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. ஒரு நேரம் ரொம்ப நாள் அந்த சிறுவனை பார்க்க முடிவதில்லை. பெருமானாரும் எதிர்பார்த்தார்கள். விசாரணையில் தெரிய வந்தது அவன் உடல்நிலை சரியில்லை. வேகமாக ரசூலுல்லாஹ் அவனுடைய வீட்டிற்கே சென்று விட்டார். யூத சிறுவன் வீட்டிற்கே போனான். போன உடனே அவர் தந்தை ரொம்ப ஆச்சரியப்பட்டார். இஸ்லாமியருடைய மன்னர் முஹம்மத் நம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார், என் பிள்ளையை பார்ப்பதற்கு வந்திருக்கிறாரா? ஆச்சரியப்பட்டவுடன் பெருமானார் அந்த சிறுவனுக்கு பக்கத்திலே அமர்ந்து அவனுடைய கரங்களை பிடித்து கொண்டு சொன்னார்கள், எபினி, என் பிள்ளையே, கல்லிம் ஹாதிகில் கலிமா, இந்த கலிமாவை ஒரு தடவை நான் சொல்லுவதை நீ சொல்லுகிறாயா என்று அந்த குழந்தையின் கை கரங்களை பிடித்துவிட்டு பெருமானார் கேட்கிறார்கள். அந்த பிள்ளை தன் தந்தையை ஏறிட்டு பார்க்கிறது. அந்த தந்தை சைக்கினை செய்கிறார். அத்யா அபல் காசிம், அபல் காசிம் சொல்லுவதை கேள் என்று சொல்லுகிறார். பிறகு பெருமானார் அந்த குழந்தைக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை கலிமாவை சொல்லுகிறது. சிறிது நேரத்திலே அந்த குழந்தையின் உயிர் பிரிந்து விடுகிறது. பிறகு பெருமானார் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டார்களேயானால் அந்த இப்படி சொன்னவர்களாக ரசூலுல்லாஹ் வெளியேனார்களாம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்ஃபதுஹு ஹாதிஹி சிபியான மினன் நார், இந்த சிறுவனை நரகத்திலிருந்து பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லித் தந்ததாக வரலாற்றுகளில் பதிவு செய்கிறார்களே. குழந்தை நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னால் அப்படியே கிரகித்துக் கொள்கிறது.